வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிழாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நல் தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இன்று மார்கழி இருபத்தி ஒன்பதாம் நாள். இன்று நாம் திருப்பள்ளி எழுச்சி ஒன்பது மற்றும் பத்து இரண்டு பாடல்களையும் பார்க்கவிருக்கிறோம். இதில் ஒன்பதாவது பாடல் விண்ணகத்தேவரும் என்ற பாடலை நமக்கு வழங்குபவர் தேவார இசைமணி சிவத்திருமதி சுகாஞ்சனா ஓதுவாமூர்த்திகள். இவங்க வந்து தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் மாடம்பாக்கத்தில் ஓதுவாமூர்த்திகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க வந்து ரொம்ப அற்புதமாக நமக்கு பூபாலம் ராகத்தில் நமக்கு இந்த பாடல் வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து இவரும் பெண்மணிதான். பன்னிசை செல்வி, திருமுறை இசை மாமணி, தெய்வ தமிழிசை வாணி, சிவத்திருமதி ரேவதி கிருஷ்ணமூர்த்தி ஓதுவாமூர்த்திகள், சென்னை. அம்மா வந்து புவனியில் போய் பிறவாமையில் நாளாம் என்ற பாடலை நமக்கு அற்புதமாக வழங்கியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மூணு பேருமே பெண்மணி தான். அப்புறம் பேசுகிறவங்க உங்களுக்கே தெரியும், திருப்பள்ளி எழுச்சி முழுவதும் மிகச் சிறப்பாக மிக அற்புதமாக அம்மாவுக்கு வந்து இடைவிடாத வேலை, அந்த வேலை பளுவிலையும் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமாக அம்மா வந்து உடை அலங்காரம்லாம் பண்ணிட்டு இதுக்காக நோட்ஸு குறிப்பெல்லாம் எடுத்து மிகச்சிறப்பாக வந்து நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அம்மாவுக்கு வந்து உங்கள் அனைவரின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவாவடுதுறை சமய பரப்பனர் சித்தாந்த செம்மல் சிவத்திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார், திருநெல்வேலி. இதுகாரும் கிட்டத்தட்ட மார்கழி இருபத்தி ஒன்பது நாளில் நம்ம முப்பது ஓதுவாமூர்த்திகள் மற்றும் கிட்டத்தட்ட ஐந்து முனைவர் பேராசிரியர்கள் நமக்கு ஒவ்வொரு நாளும் விளக்கம் அளித்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் எம்பிரானுடைய தரிசனம் பார்த்தோம். இடையிடையே வந்து திருநீலக்குடி திருவாசக முற்றோதல், அப்புறம் வந்து திருப்பூர்ல நடந்த சேக்கிழார் விழா நிகழ்வு, அப்புறம் திருக்கழுக்குன்றம் படிப்பூசை, இது மாதிரி நிறைய நவபாஷான முருகனோட விழா ஒரு நாள் பார்த்தோம். இடையிடையே வந்தது. இனி வந்து அனைவருக்கும் இன்னைக்கே சொல்லிடுறேன், தைத்திருநாள் வருது இல்லைங்களா? அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். போகி, பொங்கல், அப்புறம் வந்து காணும் பொங்கல், உழவர் திருநாள், அனைத்து வைபவங்களுக்கும் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இதுகாரும் இந்த மார்கழி இருபத்தி ஒன்பது நாளும் பாடிய அத்துணை ஓதுவாமூர்த்திகளுக்கும் அத்துணை முனைவர் பேராசிரியர்களுக்கும் உங்கள் அனைவரின் சார்பிலும் எனது நன்றியை மிக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரி இனி அடுத்த வருடம் நம்ம வெவ்வேறு ஓதுவாமூர்த்திகள் பாடலை பாடவும் முனைவர் வந்து பேசவும் நாம் கேட்கலாம். என்ற முறை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். இன்று வந்து ஒன்பது பத்து இரண்டு பாடலுக்கான விளக்கம், எம்பெருமான் தரிசனம் அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் நாளைய போகி நிகழ்வை நாம் வந்து வரவேற்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
விண்ணகத்தே வரும் நன்னகம் மாட்டா விழுப்பொருளே உற தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கரோகரா. திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பாடல். ராகம் பூபாலம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவனே இந்த பூமி. சிவனுய கொள்கின்றான் ஆரென்று நோக்கி, சிவனுய கொள்கின்றான் ஆரென்று நோக்கி, திருப்பெருந்துறை உருவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் அலரவனாசை படவும் நின் அலந்தனை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய், அவனியில் புகுந்தம்மை ஆட்கொள்ள வல்லாய், ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.
மண்ணுலகதனிற் பிறவி மாசர எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுக பணவன் மலரடியே பணிந்து போற்றுவோம். உலகலாம் உணர்ந்தோதற்கு அரியவன் நிலா உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படியே வாழ்த்தே வணங்குவாம். எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் வணங்கி மகிழ்கிறேன் என்று நம்முடைய சிந்தனை திருப்பள்ளி எழுச்சியின் பாடல் ஒன்பது. விண்ணக தேவரு நன்னவு மாட்டா விழு பொருளே உன தொழுபடியோங்கன் மன்னகத்தே வந்து வாழ செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழியடியோ கண்ணகத்தே நின்று களித்தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியா என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பலி எழுந்தருளாயே. கண்ணகத்தே நின்று களித்தருதேனே கடலமுதே கரும்பே, உன்னுடைய திருவடிவம் எங்கள் கண்களில் புகுந்து ஆன்மாவுக்குள் நிறைந்து எங்களுக்கு இனிப்பை தருகிறது. தேன் சுவை எப்படிப்பட்ட தேன் என்பது அந்த சுவையை நமக்கு உணர்த்துகிறது. கண்ணுக்கு தெரியுமானா தெரியாது. வடிவத்தை கண் பார்க்கிறது. உயிருக்கு வடிவம் கலந்தவுடன் எங்களுடைய எல்லா புலன்களும் மகிழ்ச்சி அடைகிறது. நாக்கு இனிக்கிறது, நாசி நறுமணத்தை உணர்கிறது. எனவே ஒவ்வொரு புலன்களும் ஒவ்வொன்றை அனுபவிக்கிறது. கடல் அமுதே கரும்பே, பாற்கடலை கடைந்த போது அமுது வந்ததே, அந்த அமுது வேண்டாம், நீயே அமுதமாய் இருக்கிறாய். கரும்பே களித்தரும் தேனே என்று சொல்கிறார். அப்ப கரும்பே கரும்பு சுவையே, விண்ணகத்தேவரன் அன்னவ மாட்டா விழுப்பொருளே உனதொழுபடியோங்கன் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழியடியோம். விண்ணகத்தில் உள்ள தேவர்கள் கூட நன்னவும் நெருங்க முடியாதவராக இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தில் உள்ள இந்த உயிர்களாகிய எங்களை பிறக்க செய்துள்ளாயே, அதுவே எங்களுடைய பெரும் கருணை. அப்ப விண்ணகத்தில் உள்ள தேவர்கள் கூட உன் பக்கத்தில் வந்து நிற்க முடியாது. அப்படிப்பட்ட நீ எங்களை பூமியை பிறக்கும்படி செய்தாய். ஏனென்றால் நாங்கள் வழியடியோம். வழி வழியாக அப்பா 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 என்று அழுங்க. அப்படி வழி வழியாக அப்பா அப்பா கப்பா அப்பா கப்பா அப்படின்னு போகுதுல. அப்ப இன்னொன்று பல பல பிறவிகளை எடுத்தேனே. என்ன பிறவியெல்லாம் எடுத்தோம்? புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லான் இந்த இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்புணர். அப்ப எல்லா பிறவியிலும் நீதான் எங்களுக்கு துணையாக வழியாக இருக்கிற. அதிலேயே இந்த மானிட பிறப்பு இருக்கிறதே, அது ஒரு உயர்வான பிறப்பு. இந்த மானிட பிறவியில் தான் தவம் தானம் பண்ண முடியும் என்று நமக்கு ஔவையார் சொல்லுகிறார். அரியது கேட்கின் வரி வடி வேலோன் அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு வேடு நீங்கி பிறத்தல் அரிது, கூன் குருடு செவிடு வேடு நீங்கி பிறந்த காலையும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது, தானமும் தவமும் தான் செய்த காலையும் வானவர் நாடு வழி திறந்திடுமே என்று பாடுகிறார். அப்ப மனிதனாக பிறந்ததற்கு நன்றி சொல்கிறோம். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ? கிடைத்தது நம் தமக்கு ஒரு அரிய பிறப்பு. அப்ப கண் வழியாக ஐம்புலன் கழிப்பையும் ஒருங்கே அனுபவிக்கலாம். கண்ணகத்தே நின்று கழித்தருதேனே என்று தேவர்களுக்கு அமுதமாகவும் எமக்கு கரும்பாகவும் இனிக்கின்ற இறைவனே, நாமும் பூமியில் சென்று மக்களாய் பிறந்திருந்தால் நம்மையும் சிவபெருமான் ஆட்கொள்ளியாய் இருப்பாரே, இத்தனை காலமும் வீணாக கழித்து விட்டோமே என்று தேவர்களும் பிரம்மாவும் மாலும் மருகி நிற்கிறார்களாம். எம்மை வந்து ஆட்கொள்ள வல்லவரே, உன் அடிமையான இருக்கக்கூடிய நீ எம்மை கொண்டாயே, எமக்கு வந்து அருள் புரிந்து நின்றாயே என்கிறார் மணிவாசகர். அருமையான இந்த பாடலை சிந்தித்தோம். எல்லா வல்ல இறை அருளும் குருவருளும் துணையாக இருக்கட்டும். திருப்பள்ளியின் அடிச்சியில் நம்முடைய பாடல் பத்து. புவனையர் போய் பிறவாமையர் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி, சிவனுய கொள்கின்ற ஆரண்டு நோக்கே திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம். அவன் வெறு பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்த்தமை கருணையும் நீயும் அவனியர் புகுந்தமை ஆள்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். புவனையில் போய் பிற வாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே. இந்த பூமியில் பிறக்காமல், புவனி என்றால் இந்த புவனம், இந்த பூமி, இந்த பூமியில் பிறக்காமல் போயிட்டோமே, அவமே, வீணாக போக்கின்றோமே. சத்தியலோகத்திலும் வைகுந்தத்திலும் கழிக்கக்கூடிய இந்த நாட்கள் எல்லாம் வீணான நாட்கள். திருமால் அவன் விருப்பெய்தவும் மலரவன் நினைக்கவும். அப்ப நாபி கமலம், அந்த தாமரை மலரே தோன்றியவன் பிரம்மா. இறந்த பேருமே வருத்தப்படுகிறார்களா? எதற்காக? இந்த சிவபெருமான அருள் இங்க கிடைக்காதே, பூமியில் போனால் அல்லவா கிடைக்கும். சிவன் உய்ய கொண்ட இடம் அந்த பூமி அல்லவா என்று வருந்துகிறார்களாம். அப்ப பல அவதாரங்களும் திருவிளையாடல்களும் பகவான் எங்க செய்தார் என்றால் இந்த பூமியில் செய்தார். தன்னுடைய அருளை இந்த பூமியில் தருகிறார். பூமியில என்ன நடக்குது? நீயும் நின் கருணையும் பூமிக்கு இறங்கி வந்து இன்னருள் புரிகிறான். சிவம் ஆண் வடிவமாக, ஆற்றல் சக்தியாக, அருள் சிந்தனையாலும். அப்ப அருள் சிந்தனை என்பது ஆண், ஆற்றல் சக்தியாகவும் அது பெண்ணு. அப்ப சிவசக்தியாக, அம்மையப்பராக, பரமசிவன் பார்வதியாக, தாயும் தந்தையுமாக அவன் இந்த பூமியில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறான். அம்மையப்பனே உலகுக்கு அம்மையப்பன், அம்மையப்பனாக எழுந்து இன்னருள் புரிய வேண்டும் என வேண்டுகிறார்கள். வாழ்முதலாகிய பொருள் என்பது அருவம், திருப்பெருந்துறை என்பது அரு உருவம், ஏற்றுயர் கொடி உடையாய் என்பது உருவம். இந்த மூன்றையுமே திருப்பள்ளி எழுச்சியில் அவர் குறிப்பிடுகிறார். அப்ப ஞாயிற்றின் தோற்றம், தாமரையின் மலர்ச்சி, அந்த வண்டினுடைய ஒளி, இதெல்லாம் மறைப்பாற்ற சத்திரிவாத காரியங்கள் இப்போது சிவ தரிசனமும் திருக்கண் நோக்கம், அப்ப சத்திரிவாதமுமாக அந்த அருள் சக்தியாய் இங்கே சுத்தி ஆகிறது. அப்ப அருள் சக்தியாக இறைவனும் இறைவியுமாக இந்த பூமியிலே வந்து எழுந்தருளி அனுபவிக்கிறார். அப்படிப்பட்ட நாம் இந்த பூமியிலே பிறந்ததே ஒரு பெரிய புண்ணியம். இந்த புண்ணியத்தின் காரணமாக பிறந்த நாம் அந்த இறைவனுடைய பாடல்களை பாடி, திருப்பள்ளி எழுச்சி, திருவெம்பாவை போன்ற அவருடைய பெருமைகளை எல்லாம் பாடி இந்த உலகத்தில் பிறந்த அந்த நாட்களை வீணாக்காது அவனுடைய திருவழியை அடைய வேண்டும் என்று மாணிக்க வாசகர் தாப்பட்ட அனுபவங்களை எல்லாம் எடுத்து பாடலாக தொகுத்து கொடுத்துள்ளார். அந்த பாடலை நாமும் பாடி எல்லா வல்ல பரம்பொருளினுடைய கருணைக்கு பாத்திரமாக வேண்டும், அதற்கு இறை அருளும் குருவருளும் துணையாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி எல்லா வல்ல இறைவனுடைய திருவடியை மீண்டும் மீண்டும் வணங்கி வாழ்த்தோடு நிறைவு செய்கிறேன். கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் என்னை பயில்வாய்மை மெய்கண்டான் சன்னதிக்கோர் மெஞ்ஞான பானுவாகி குயிலாரும்பொழில் திருவாவடுதுறை வாழ் குருநம சிவாய தேவ சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக மாதோ. வான்மையில் வளாது வைக மலிவளம் சுரக்க மன்ன கோர்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மென்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். ஓம் அரஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.